ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ட்ராவல் மினி விளாக் பார்க்கலாமா? நேற்று சித்திரை வருஷ பிறப்பு அப்படிங்கிறதால நானும் என் ஹஸ்பண்ட் என் பையன் 3 பேரும் சரி ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவுக்கு போயிருந்தோம். எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் பக்கம் தான். வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே ஒரு 12 மணி தாண்டி ஆயிடுச்சு. அப்போ தான் கிளம்புனோம். அதான் ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டு தான் கிளம்புனோம். ஆனால் கேரளாவில் வந்து ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டிருக்கணும், அப்போ தான் அலௌடு, இல்லைனா உள்ளே விட மாட்டாங்க, ஃபைன் அடிச்சிருவாங்க. அங்கே போனது ஃபஸ்ட்டு கோட்டவாசல் கருப்பசாமி கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இங்கேயுமே சரி எங்கேயும் சரி தமிழ்நாடு எல்கை முடியும் அப்படிங்கிற கற்பர் தான் இருப்பார். இங்கேயும் சரி, அப்போ அச்சன்கோயில் போகிற வழியிலையும் இந்த கற்பர் இதை தாண்டி தான் நம்ம அடுத்து கேரளாக்குள்ளேயே போக முடியும். இதான் நம்ம தமிழ்நாட்டோட இது முடிவு.
இங்க நின்னு எவ்வளோ வரும்?
அங்கே சாமி கும்பிட்டுட்டு நானும் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. நாங்கள் போகிறதுக்கு 12:30, இங்கேருந்து 12:30க்கெலாம் நாங்கள் கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்ட் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு பார்த்துட்டு ரொம்ப கூட்டமாக இருந்தது. அவங்கெல்லாம் இந்த ஃபுல்லாக சுற்றி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்து சும்மா வியூ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சுற்றி நான் வியூ எடுத்திருந்தேன். செமையாக இருந்தது. ஃபுல்லாக பச்சை பசேல்னு தான் இருந்தது. சரி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். என் தம்பி இங்கே உட்காந்துட்டு இருந்தான் ஸ்கூட்டியில்.
தீஸ்மா இங்க பாரு, இங்க பாரு தீஸ்தான், இங்க பாரு, அம்மா பாரு, அழகா இருக்கான் தீஸ்மா.
அதுக்கப்புறம் நம்ம ஆரியங்காயில் இருக்க ஐயப்பன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தேன். நான் மேரேஜ் ஆன புதுசில் இந்த கோயிலுக்கு ஒன் டைம் போயிருக்கேன். இது செகண்ட் டைமாக அந்த கோயிலுக்கு நான் போகிறேன். அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். ஆனால் அங்கே நட சாத்தியிருப்பாங்களா என்னென்னு தெரியாமல் தான் போனோம். கரெக்டாக நாங்கள் போகும்போதே கரெக்டாக ஒரு 12:45 கிட்ட ஆயிடுச்சு. 1 மணிக்கு நட சாத்திடுவோன்னு சொன்னாங்க. அதே மாதிரி 1 மணிக்கிட்ட சாத்திட்டாங்க. கொஞ்சம் அடுத்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு என்னென்னு தெரியல, அடுத்து நட திறந்தாங்க. ஆனால் அதில் ஒரு ரொம்ப பெரிய கஷ்டம்னா உள்ளே வந்து லேடிஸ் அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ்லாம் ஒரு சைடு, ஜென்ஸ்லாம் ஒரு சைடு விட்டாங்க. ஜென்ஸ் பக்கம் சைடு தான் உள்ளே போகிறதுக்கு வழி இருக்குது, லேடிஸ் இருக்க சைடில் உள்ளே போகிறதுக்கு வழி கிடையாது.
தீஸ்மா இந்தா சூடா இந்தா.
என் பையன் உள்ள வந்து ஷர்ட் போட்டு போகக்கூடாது, பனியன் போட்டு போகக்கூடாது ஜென்ஸ் வந்து. அதனால் சரி என் பையனும் அவங்க என் ஹஸ்பண்டும் தான் சரி சாமி கும்பிட்டா வெளியில் போய் இருப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்கையாக இருந்துச்சா. கேரளான்னு தான் வேறு, ஆனால் வெக்க பயங்கரமாக இருக்குது, வெயிலும் ஓவரு. அதுக்கப்புறமா பக்கத்தில் எங்கள் ஊரில் சித்திரை வருஷப்பிறப்பப்போ அவல் இடித்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. சரி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் ஆகலே சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க.
இந்தா தீஸ்மா.
அவங்களுக்கு கொஞ்சம் வச்சுருந்தேன், அவங்களும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
சூப்பரா இருக்குமா?
அப்புறம் அந்த இங்கே கொஞ்சம் நல்லா கூலிங்காக இருந்தது. வெளியில் ஃபுல்லாக மரத்துக்கீழ ஒரு நாகம்மன் கோயில் இருந்துச்சு, அதில் உட்காந்தோம்.
இங்க பாரு தீஸ்தான்,
கிட்ட தண்ணி தான், தண்ணி ஆனால் எல்லாம் சும்மா வற்றி போச்சு, லைட்டாக தான் தண்ணி இருந்தது.
இங்க பாரு. நவுந்தா.
அதில் போய் என் பையன் வந்து பாருங்கள் மீன் பிடிக்க போகிறேன் மீன் பிடிக்க போகிறேன்னு சொல்லி விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி கூட்டு வந்தாச்சு. அழுதுகிட்டே தான் இருந்தான், தண்ணிக்கு போகணும் தண்ணிக்கு போகணும்னு சொல்லிட்டு. சரி லேட் ஆகுது அங்கே போகணும்ல, குளத்துப்புழை ஐயப்பன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கான். சரி அதுக்கப்புறம் நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அதுக்கப்புறம் என் பையன் வந்துட்டான். அவனை பாருங்கள், தீசிதன்ட்ட சாமி கும்பிட்டலா என்ன கேட்டால் சாமிகிட்ட அப்படின்னு கேட்டால் அவன் என்ன சொல்கிறான்னு மட்டும் பாருங்கள்.
நான் அடிக்கடி சொல்லிக் கொடுப்பேன், சாமி கும்பிடும்போது இது கேட்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுன்னு. நான் இருக்கும்போது சொல்லுவான், நான் அவனா சொல்ல மாட்டாங்க. பாருங்கள் என்ன சொல்கிறான்னு.
சாமி பாத்தியா தீஸ்தேன்? எப்படி கும்பிட்ட? எப்படிலாம் என்ன சொல்லி சாமிகிட்ட என்ன கேட்ட? சாமிகிட்ட என்னது கேட்ட? ஏம்மா கேட்கல? அம்மா என்ன சொல்லிக்கிறேன்? சாமிகிட்ட என்ன கேட்கணும்?
கையில் மண்ணாகக்கூடாதுன்னு சொல்லி.
அதுக்கப்புறம் சரி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சுற்றி நான் தான் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். அவங்க அப்பாலாம் வீடியோ எடுக்க மாட்டாங்க. நான் தான் ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு வியூ ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வந்து சரி அடுத்து நம்ம குளத்துப்புழைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய்கிட்டு இருந்தோம். ஃபுல்லாக பச்சை பசேல் இருந்துச்சு. அதனால தான் ஃபுல் வீடியோ நான் எடிட் பண்ணி எதுவுமே கட் பண்ணாமல் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் போட்டிருந்தேன். நல்லா இருந்தது. இங்கே உள்ள வீடெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே அவங்க செட் அடித்து தான் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம இந்த ஏரியாவில் கொஞ்சம் மழை ஓவராக இருக்கும் அப்படிங்கிறதால பார்க்க அழகாக இருந்தாலும் வீடு அந்த மாதிரி கொஞ்சம் லுக்கு இல்லை, அந்த மாதிரி தான் இருந்தது வீடு ஃபுல்லாகவே. எல்லா வீடுமே வீடு அடைச்சி அந்த மாதிரி தான். நம்ம சைட்லாம் வீடு அடைக்க மாட்டோம், நம்ம வீடு திறந்து தான் போட்டிருப்போம். இங்கே எல்லாம் உள்ள ஆள் இருக்காங்களா இல்லையாங்கிறதே டவுட்டு. அந்த மாதிரி ஃபுல்லாக எல்லார் வீடும் ஒரு ஆள் கூட வெளியிலவே தெரில, ஃபுல்லாக அடைச்சி எல்லாருமே வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. எல்லார் வீடுமே அடைச்சி தான் கிடந்துச்சு. ஆனால் எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் மேலே செட்டு தான் போட்டிருக்காங்க. ஏன்னா ரொம்ப மழை பெய்த ஏரியா உள்ள தண்ணி விழுகும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லார் வீட்லேயுமே செட்டு தான் போட்டிருக்காங்க. ஆனால் ரெண்டு பக்கம் வியூ செம்மையாக இருந்துச்சு. ஒரு பக்கம் ஃபுல்லாக மலையாக இருக்குது, இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தான். நடுவில் ரோடு ஃபுல்லாக நீங்கள் தண்ணியை பார்க்கலாம். ஃபுல்லாக கொஞ்சமாக தண்ணி கிடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஃபுல்லாக அவங்க அங்கே உள்ள அங்கே குளிக்கிறதுக்கு சோப்பாக இந்த பாலத்தை பாருங்கள். இந்த பாலம் தான் கேரளாவில் கொஞ்சம் ஃபேமஸ். இந்த பாலமே ஒரு 3-4 இடத்துல இருந்தது. அது ஒரு இடத்துல உள்ள பாலம் தான் 13 கண் பாலம்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. அது இந்த பாலம் தான் பாருங்கள். இந்த கேப் வந்து 13 கேப் இருக்குமா, நல்ல பெரிய பாலமாக இருந்தது பாருங்கள். என் ஹஸ்பண்ட்லாம் அடிக்கடி கேரளாவுக்கு வேலைக்கு வந்திருக்காங்க, அதனால் தெரியும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நல்லா இருந்துச்சு. ஆனால் வெயில் தான் ரொம்ப ஓவர், கொஞ்சம் கூட காற்றுல. சரி ஒரு டீ குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிக்கிறதுக்கு போனோம். என் பையன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தான்.
ஐஸ்கிரீம்ல எப்படி இருக்கு?
நானும் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தோம்.
கூறும்பா என் உலகம் நீதாண்டா கூறும்பா.
என் ஹஸ்பண்டை பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கேரளாக்காரன் மாதிரி இருக்காங்களா, அதுதான் வச்சு ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படி நீ கேரளாக்காரி மாதிரியே இருக்கேன்னு அவங்க சிரிப்பை பாருங்கள்,
அப்படியே கேரளாக்கார மாதிரியே இருக்கே எப்படி?
ம்
அவ்வளோ வெக்கம் பிள்ளைக்கு.
இந்த கோழி
அதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு சரி நம்ம அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிட்டோம்.
அப்படியே என்னைய எடுங்க. தெரியுதா? நானு
அந்த வீடியோ அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.
இப்படி வா, நீ அப்படியே இரு, கையை மட்டும் அங்கே ஆட்டு.
பாய். ஆனால் டீ நம்ம ஏரியா மாதிரி இல்லை, கொஞ்சம் டிகாஷன் அதிகமாகவே இருந்தது. டீ குடிக்க முடியல.
ம்
நான் ஒரு உளுந்த வடை, என் ஹஸ்பண்ட் ஒரு பச்சை குடிச்சாங்க.
ம்
தீஸ்மா மட்டும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டான்.
இங்கே பாரு சீக்கிரமா.
என் புள்ள இருக்கிற அழகுக்கு சுத்து பட்லயும் சொந்த பந்தத்துல என்ன சிரிக்கு.
சரி இந்த மினி பார்ட்டு அடுத்த விளாக்ல பார்க்கலாம். பாய்.
வாய் நல்லா.
ம்.